வணக்கம். அனைவரும் நலமா? நல்லா இருக்கீங்களா? வணக்கங்க. ஏங்க வ- அதாவதுங்க, இப்போ வந்து நிறைய திருட்டு பயம் இருக்குங்க. அதை ஏன் நம்ம அதெல்லாம் பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்லுறீங்களா? நமக்கெல்லாம் தேவையில்லை. ஏன்னா நம்ம பெரிய ப- பண முதலைகளாக இருந்தால் தானே. இருக்கட்டுங்க. இது ஏன் உருவாகுறாங்க? அது யார் அது மாதிரி உருவாகிறதுக்கு காரணம் அப்படின்னா, அதாவது படித்து வேலை கிடைக்காதவங்க தாங்க அந்த பொருளாதாரத்தில் வந்து நலிவடைகிறாங்க. பொருளாதாரம் எல்லார்கிட்டையும் வந்து ந- நிறந்து இருந்துச்சுன்னா யாருமே திருட போகிறதில்ல, யாருமே இது எதுவுமே ஊழல் பண்ண போகிறதில்லங்க. இப்போ பொருளாதாரம் பத்தாம தாங்க மேற்கொண்டு இப்போ அந்த மாதிரியான வே- வேலைகளை வந்து இப்போ உள்ள விலைவாசிக்கெல்லாம் வந்து ஈடு கொடுக்க முடியாமங்க பொருளாதாரம் வந்து அந்த அளவுக்கு இல்லாமல் அடுத்தவங்க வாழ்கிற வாழ்க்கையை நம்ம பார்த்து காப்பி அடிக்கிற அந்த அஹ், தன்மை வளர்ந்துருச்சு. அதனாலலாம் இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்குது. சரி, அது அது மட்டும் இல்லாமங்க அந்த காலத்தில் வந்துங்க, அதாவது அந்த காலம்னாங்க அறுபது எழுபதுங்க, சிக்ஸ்டீஸ் செவன்ட்டீஸ் அந்த இதெல்லாங்க டென்த்து பாஸ் பண்ணுறதே பெரிய விஷயம். டென்த்து பாஸ் பண்ணணும், டுவெல்த்து பாஸ் பண்ணணும் அப்படின்னாங்க. அவங்க வந்து ஒ- ஒரு எக்ஸாமு வைக்கிறாங்கன்னு வைங்களேன், ஒரு பேப்பரில் ஃபெயில் ஆகிட்டாலே அஞ்சு சப்ஜெக்ட் இருக்குன்னா அஞ்சையும் எழுதணுமா திரும்ப. அதனால என்னாச்சு, அந்த சப்ஜெக்ட் வந்து ஒரு மரியாதை இருந்துச்சுங்க. டென்த்து பா டென்த்துன்னா அப்படியே பெரிய படிப்பாக தெரியும். அப்போ டென்த்து பாஸ் பண்ணிட்டாப்லையா, அது டுவெல்த்தா பியூசி என்னென்னமோ சொன்னாங்கங்க. ஊசியை எந்த ஊசியாக இருந்தாலும் ஊசி இடம் கொடுத்தாதாங்க அந்த நூல் நுழைய முடியும். அதனாலங்க அந்த நாலேஜ் இருந்தால் தாங்க அந்த எக்ஸாமே பாஸ் பண்ண முடியும், அந்த சப்ஜெக்டே பாஸ் பண்ண முடியுங்க. அதுக்கு மேலே இருக்குமாங்க அந்த பேப்பரை திருத்துறது, அந்த எவாலுவேஷன் இருக்குல்லங்க, அது ரொம்ப முக்கியங்க. அதாவது அப்போல்லாம் வந்து ரொம்ப ஃபில்ட்ரு பண்ணி எவாலுவேஷன் பண்ணிடுவாங்க ஆரம்பத்துலேயே. பேப்பர் திருத்துறதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எழுதுகிறவங்க, நாலேஜ் உள்ளவங்க தான் பாஸ் பண்ண முடியுங்க. அந்த மாதிரி ஃபில்ட்ரு ஆரம்பத்துலேயே பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா, ஆமாங்க, இது படிப்பு செட் ஆகிறவங்க என்ன பண்ணுவாங்க, இன்னும் ஒரு பேப்பரை ஃபெயிலு அப்படின்னா அஞ்சு பேப்பரும் எழுதணும் அப்படின்னா என்ன, திரும்ப திரும்ப படிக்கிறாங்க. அவங்க திரும்ப திரும்ப படிக்கிறப்ப அவங்களுக்கு நாலேஜு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அது என்ன தான் படித்தாலும் ஒட்டுற மண்ணு தானே ஒட்டும். படி நமக்கு மண்டையில் ஏற போகிறதெல்லாம் தானாக தெரிஞ்சுக்கிட்டு ஃபீல்டு எவ்வளோ ஃபீல்டு இருக்குது, சும்மாவே கிடக்குல்ல. அதாவது உடலால் உழைச்சாவது நம்ம முன்னேறிக்கணும் அப்படின்னு எவ்வளோ பேர் நினைக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த துறையில் அவங்க செயல்படுவாங்க. தொழில் சொந்த தொழிலே செய்வோம், செஞ்சு நம்ம இது பண்ணுவோம். ஏன்னா எல்லாருக்கும் என்னென்ன திறமை இருக்குன்னு அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். அதை இறங்கி செய்கிறப்ப தான் தெரியும். அப்போ தெரிஞ்சுக்கிறது ஒரு வாய்ப்பாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுவாங்க, நம்ம அவங்க இந்த ஃபீல்டு ஒர்க் பார்க்குறப்ப அவங்களுக்கு பிடிச்ச ஃபீல்டு ஆகிடுச்சின்னு வைங்களேன். படித்து காலத்தை வேஸ்ட் பண்ணுறத விட படித்து பாழாக போகிறத விட ஆடு மேய்ச்சி ஆளாகலாம் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவங்க ஒரு தொழிலை அவங்க கற்றுக்கிட்டு அந்த தொழிலில் இதாகுவாங்க. இதனால் வந்து நான் பொருளாதாரம் ஆகும், நாடும் டெவலப் ஆகும். அதை தான் நான் சொல்ல வரேன். அதாவது எல்லாருமே படிச்சுவிட்டோம்னு வைங்களேன், யாருங்க உடல் உழைப்பு பண்ணுறது. எல்லாருமே நான் வந்து முதலாளியாக இருப்பேன், நான் சொல்கிறதுக்கு நாலு பேர் எனக்கு கீழே ஒரு பத்து பேர் வேலை பார்க்கணும் அப்படின்னு நம்ம சொன்னோன்னு வைங்களேன், எல்லாருமே நினச்சோம்னு வைங்களேன், எல்லாருமே படிச்சிட்டோம்னு வைங்களேன், எப்படிங்க வேலை கிடைக்கும் எல்லாருக்கும்? ஆயிரம் சீட் இருந்தால் ஆயிரம் பேருக்கு தான் வேலை கொடுக்க முடியும். ரெண்டாயிரம் பேருக்கு வேலை கொடுக்க முடியுமா? பாருங்கள், ஒரு ஓ எ எந்த துறை வேணாலும் எடுத்துங்க, என்ன இப்போ கீழ்மட்ட லெவலில் வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு சரியாக வேலை கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா அவங்களுக்கு சரியான எவாலுவேஷன் அவங்கள ஆரம்பத்திலேயே பண்ணி அவங்கள ஃபில்டர் பண்ணலைங்க. அவங்க படித்து முடிச்சுட்டு ரிவர்ஸில் போக முடியாது, வயசும் போயிடும், அவங்க எல்லாமே எனர்ஜி எல்லாமே போயிடுது. அவங்க துறை அவங்களுக்கு தெரியாமல் ஏதோ ஒன்று படித்தா வேலை கிடச்சிருன்ட்டு வந்து படித்து போகிறாங்க. அந்த துறையில் இன்ட்ரெஸ்ட் காட்ட முடியல, அது அதில் நாலேஜும் இருக்க மாட்டேங்குது. அவங்க என்ன பண்ணிடுறாங்க, படித்த படிப்பு ஒன்றா இருக்குது, அதில் அதே ஃபீல்டுலேயே ரொம்ப கீழ்மட்ட லெவலில் வேலை பார்க்குறாங்க. அவங்க படிப்பெல்லாம் வெளில சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது, இந்த மாதிரிலாம் இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு நேரம் வந்து இன்ஜினியரிங் படித்தாங்க பாருங்களேன், இன்ஜினியரிங் படித்தவங்க யாராவது ஒரு தெருவுக்கு ஒருத்தன் தாங்க இருப்பாங்க, ஒரு ஊருக்கே ஒரு அஞ்சு பேர் தாங்க இருப்பாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லைங்க. ஒரு ஒரு பத்திரிக்கை எடுத்தோம்னு வைங்களேன், அதில் முக்கால்வாசி, அதாவது நான் சொன்னேன்னே ஒருத்த அஞ்சு பேர் தான் இருப்பாங்கன்னு, அந்த ஒருத்த அஞ்சு பேர் தான் இப்போ வேறு படித்தவங்க இருக்காங்க. எல்லாமே பிஇ படித்தவங்க, எம்பிபிஎஸ் படித்தவங்க, கேளுங்க, இதை கேளுங்கங்க, எம்பிபிஎஸ் படித்தவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அது மாதிரி அதாவது பிஎஸ்சி அக்ரிங்கிறது படித்தவங்க நிறையா பேர் இருக்காங்க. அதாவது ஒரு குண்டு சட்டிலேயே குதிரை ஓட்டுற மாதிரி கதையாக ஒரு ஒரு யாராவது ஒருத்தர் படித்து ஒரு வேலை போயிட்டாங்கன்னு வைங்களேன், அந்த துறையை எல்லாருமே செலக்ட் பண்ணுறாங்க. அதனாலேயே நிறைய பேருக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது. நிறைய படிப்புலேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஃபீல்டு இருக்குது. இப்போ உள்ள காலகட்டம் உலகம் சுருங்கி விட்டது, தூரம் ஒரு தடையும் தடையில்லை, காலம் ஒரு விரயம் இல்லை. நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேங்க. அதாவது நம்ம எதுவுமே தேடி தேடி போக வேண்டியதில்லைங்க. கை கடக்கமாக கை போ செல்ஃபோன்லேயே இருக்குங்க, எல்லாமே வந்துடுதுங்க. இன்டர்நெட்டு அப்படின்னு ஒன்று, இணையம்னு ஒன்று இருக்கிறதுக்குள்ள அதில் இணைஞ்சிக்க வேண்டியது தானேங்க. ஆமாங்க, அதை இணைஞ்சிட்டோம்னா ஏகப்பட்ட துறை இருக்குது, இப்போ எங்கெங்கேயோ இருக்குங்க. அந்த கோர்ஸுக்கெல்லாம் வந்து ஆஃபர் ரொம்ப வாண்டடு ரொம்ப ஜாஸ்தி, ஆனால் வேக்கன்சி ரொம்ப கம்மி, அதுக்கு டிமாண்டு கூட, இந்த மாதிரியெல்லாம் இருக்குங்க. அந்த துறைகள்லாம் ஆளுங்கண்ண எல்லோரும் அதில் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டான ஃபீல்டாக கூட இருக்கலாம். அது எதுன்னு நம்ம தேடல் முக்கியங்க. இப்போ எல்லாமே தான் வந்து எல்லாமே பக்கத்தில், அதாவது முன்னாடிலாம் வந்து எல்லாமே தேடி தேடி போகணும். சாப்பாடு முத கொண்டு மா மாவு அரைக்கிறதுலேருந்து எல்லாமே தேடி தேடி போகணும். இப்போ தான் கிரைண்டர் இருக்குது, ஆட்டுக்கல் தேவையில்ல கிரைண்டர் இருக்குது, துணிக்கல் தேவையில்ல வாஷிங் மிஷின் இருக்குது, இது பானை தண்ணி தேவையில்ல ஃப்ரிட்ஜு தண்ணி இருக்குது. அது மட்டுமா, சாப்பாடே வீட்டுக்கு தேடி வருது, ஆர்டர் பண்ணால் போதும். இந்த மாதிரி காலகட்டம் ஆகிட்டுங்க. எல்லாமே வந்து இதை இதே மாதிரியாங்க வேலை தேடி வரும். வேலையை தேடி தாங்க நம்ம போகணும். என்ன, அதனால் அந்த வேலையை தேடுறதுக்கு சில நேச்சர் ஆஃப் வே என்ன அப்படின்னா, நமக்கு பிடிச்ச இது வந்து அடுத்தவங்க பக்கத்தில் உள்ளவங்க, நம்ம ஏரியாவில் உள்ளவங்க மட்டும் இது பண்ணுறாங்களா, அதை பார்க்கக்கூடாது. வெளியில் உலகம் பெருசு, வெளியில் தேடணுங்க. வெளியில் நிறையா வழிகள் இருக்குங்க. அது எங்கெங்கே இருக்குது அப்படின்னு தேடணுங்க. அந்த வழியை பண்ணுங்க. ஒன்லி ஒன் சாய்ஸாக இருக்கணும். நம்ம படிக்கிறத யாருமே கேள்வியே பட்டுறக்கூடாது. அது மாதிரி படிப்பெல்லாம் இருக்குது, அந்த மாதிரி படிக்கணும். எல்லாம் தொழிலில் இறங்கிடணுங்க. எவாலுவேஷனை வந்து ஸ்ட்ரிக்ட் பண்ணணுங்க. சின்ன வயசுலேயே அவங்க வந்து வ வயசை வேஸ்ட் பண்ணி, எக்ஸ்பீரியன்ஸை வேஸ்ட் பண்ணி, அவங்க இப்போ அதாவது அவங்க தொழிலை வந்து கொஞ்சம் படித்தாலும் அவங்க தொழிலை வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி அவங்க வயசில் முன்னேறி ஒரு குறிப்பிட்ட வயசில் செட்டில் ஆகிற மாதிரி இருக்குன்னா, எவாலுவேஷன் ஸ்டார்டிங்லேயே வந்து அவங்கள ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு, நீ படிக்கிற ஆள், உனக்கு படிப்பு செட் ஆகும், நீ படிக்க உனக்கு படிப்பு இல்லை, உனக்கு வேலை தொழில், அந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணணுன்னா எல்லாரையும் ஆல் பாஸ் எல்லாம் போடக்கூடாது. எல்லாருமே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து யார் நல்லா படிப்பாங்களோ எந்த துறையில் அவங்கள அப்படியே அந்த இதில் கண்டினியூ பண்ணால் அவங்களுக்கு ஹெல்ப்பு பண்ணணும். என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே நிர்வாகத்தில் பண்ணணுங்க. பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வளர்ச்சி அடைவாங்க. அடுத்த சமுதாயங்கள் நல்லா இருப்பாங்க. இப்போ அடுத்த சமுதாயங்கள்லாம் நம்ம வந்து எவாலுவேஷன் சூப்பராகவே பண்ணலாம். ஏன்னா எல்லாருக்குமே எல்லாமே தெரியுதுங்க. செ செல்ஃபோனே பாருங்களேன், எல்லாருக்குமே நோண்ட தெரியுது. தெரியாதவங்கன்னு எதுவுமே கிடையாது. எல்லாருமே படிச்சுட்டு வெளியில் வந்தாங்கன்னா எல்லாருக்கும் எப்படிங்க வேலை கிடைக்கும்? அதனாலங்க ரொம்ப எவாலுவேஷன் வந்து சின்ன வயசுலேருந்து பண்ணணும். அவங்க வளர்ச்சியை வந்து மேம்படுத்த விடணும். இதெல்லாம் பண்ணலைன்னு வைங்களேன், போக போக திருட்டு பயம் பிக்ஷாட்டுக்கு இருக்குங்க இப்போ. அப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் திருட்டு பயம் இருக்குங்க. வேலை இல்ல பட்டதாரி தொட்டு பார்த்தா சாக்கடிக்கும் வேற மாதிரி அப்படின்னு பாட்டை இப்படி யோசிச்சு பாருங்களேன். வேலை இல்ல பட்டதாரி யாருங்க? திருடங்க. வேலை இல்ல பட்டதாரி தொட்டு பாடுறது எதை? அது இருக்கிறவங்க வீட்டை வீட்டை தொட்டு பார்த்தா யாருக்கு சாக்கடிக்கும்? வீட்டை ஓனருக்கு சாக்கடிக்கும். சாக்கடிக்கும் வேற மாதிரி அப்படின்னு இந்த பாட்டை இப்படி கூட திருப்பி போட்டு பாருங்களேன். ரொம்ப சாக்கடிக்குதுல்ல அப்போ. நன்றி.